Hello guys, welcome back to FX Studio Tamil. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோமா, இன்ஸ்டாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு எடிட் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைல் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் open பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃபாண்ட் ஆட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து கிரியேட் ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். கிரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்து ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆட் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ரோபோ ரெகுலர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. We வால் ஃபாண்ட்ஸ்குள்ளே போயிட்டு சைடில் 3 கோட் இருக்கும், அதை டச் பண்ணி இம்போர்ட் ஃபாண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் கொடுத்துருக்க ஃபாண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபாண்ட்டை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே செலக்ட்னு இருக்கும், அதுக்கு கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஆயிரும். நம்ம ஃபாண்ட் வந்து இம்போர்ட் ஆயிரும். பார்த்தீங்களா, இம்போர்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஃபாண்ட்டோட டவுன்லோட் லிங்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள் ஃப்ரீயாக. ஓகே, இப்போ நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ண போறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபோட்டோ ரூம்ன்ற அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த ஃபோட்டோ எடிட் பண்ண போகிறோமோ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து அதில் கீழே வந்து டிரான்ஸ்பரண்ட் ஒன்று இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டுன்னு இருக்கும். ஓகே, இப்போ அதில் எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா சேவ் ஆயிரும். மேலே டன்னுன்னு இருக்கும், அதை டன் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ பண்ண மாதிரி தான் நம்ம உங்களோட எல்லா ஃபோட்டோக்குமே நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ மட்டும் பண்ண போகிறீங்கன்னா ஓகே, ஒரு ஃபோட்டோ மட்டும் பண்ணால் போதும். இப்போ நிறையா ஃபோட்டோ பண்ண போகிறீங்கன்னா இப்போ எத்தனை ஃபோட்டோ பண்ண போகிறீங்களோ அத்தனை ஃபோட்டோவுமே செலக்ட் பண்ணி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஃபோட்டோவுமே நம்ம பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் பண்ணணும்னா, இப்போ நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரீசெட் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து இம்போர்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ப்ரீசெட் வந்து இதில் இம்போர்ட் ஆகிட்டு இருக்குது அலைட் மோஷன் அப்ளிகேஷனில். இப்போ நெக்ஸ்ட் கொடுங்க. கண்டினியூ டு டைம்லைன் கொடுத்தீங்கன்னா நம்மளோட ப்ரீசெட் வந்து இதில் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணி வாங்க. இப்போ நம்மளோட அந்த கார்ட்டூன் இமேஜுக்கு பதில் நம்மளோட இமேஜை வைக்கணும். இப்போ கீழே அப்படியே லாஸ்ட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாங்க. ஃபஸ்ட் இமேஜ் எங்கே இருக்குது, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இமேஜுக்கு நம்மளோட இமேஜ் வைக்கணும். இப்போ இந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கலர் அண்ட் ஃபில்னு இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இமேஜ் வந்து இதில் ஆட் ஆயிருச்சு. இப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ கேமரா பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிருக்கும், அதை வந்து எனேபிள் பண்ணி விட்ருக்குங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட இமேஜ் வந்து கரெக்டாக எங்கே வேணுமோ உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இமேஜ் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ ப்ளே பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இமேஜ் வரலாம். இப்போ லைட்டாக சைடில் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் கார்ட்டூன் இமேஜ் வரும். அந்த இமேஜுக்கு பதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதை ரிட்டன் பண்ணணும். நம்ம கலர் அண்ட் ஃபில் கொடுங்க, ஸ்டார் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன இமேஜ் வேணுமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ அதை ப்ளே பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட் இமேஜ் அதே மாதிரி ஆட் பண்ணணும். நம்ம நெக்ஸ்ட் இமேஜ் அதே மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு colour and fill star icon எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே தான் நீங்கள் எத்தனை இமேஜ் வச்சுருக்கீங்க அத்தனை இமேஜுக்குமே இதே ஸ்டெப் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் ஆட் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் இமேஜும் கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு எங்கே வேணுமோ கரெக்டாக செட் ஆகிற மாதிரி அங்கே வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இமேஜ் வந்து எல்லா இமேஜுமே நம்ம வச்சிட்டோம். இப்போ ஒன்ஸ் ப்ளே பண்ணி பார்க்கலாம் நம்ம வீடியோ வந்து எப்படி கரெக்டாக ப்ளே ஆகுதானே. ஸ்டார்டிங் வச்சுட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக ப்ளே ஆகுது. இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சேஞ்சஸ் வேணும் பண்ணணும்னா அதில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபாண்ட்டு பிடிக்கலன்னா ஃபாண்ட்டோட சேஞ்ச் பண்ணிக்கலாம், கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள் எல்லாமே இதில். ஓகே, எல்லா வீடியோவுமே எல்லா இமேஜுமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ஓகே, இப்போ வந்து மேலே வந்து எக்ஸ்போர்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ உங்களுக்கு வேணுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Until then tata bye, see you.